துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆனால் இப்போதான் நீங்கள் நம்ம கேட்குதானே நான் பேசுறது நல்லா கேட்குதா? சரி. ஆனால் இப்போ எல்லாரும் நம்ம இந்த தில்ராஜா படத்தை இப்போ பார்த்து வந்திருக்கீங்கண்ணே. படம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். என்னோட சைட்லேருந்து நான் ஒன்றே ஒன்று சொல்ல முடியுண்ணே, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேண்ணே, ரொம்ப போராடி வந்திருக்கேன், அவ்வளோதான். அதாவது அது நம்ம எட்ஜ் வரைக்கும் போராடியாச்சு, இன்னும் இல்லை போராடுறதுக்கு. அதனால படம் நீங்கள் பார்த்துட்டீங்க, உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ கரெக்டாக நம்மளை கொஞ்சம் நல்லா விமர்சனம் எழுதி கொஞ்சம் தூக்கி விடுங்கண்ணே, சப்போர்ட் பண்ணுங்க. படம் நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. என்னால் அது ஒரு ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும். Sorry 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 sorry.
இல்ல இல்ல.
ஏன்னா ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன், எங்கேயாவது ஒரு வெளிச்சம் வருமா அப்படின்னு நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற ஒரு ஹார்ட் ஒர்க்கும் முயற்சியும் எல்லாத்தையும் இந்த படத்தில் நான் போட்டேன். எனக்கு அதாவது என்னோட சூழலுக்கு இதுதான் பெஸ்ட்டு என்னால் கொடுக்க முடியும்னு. நீங்கள் தூக்கி விட்டீங்கன்னா இன்னும் நல்லா முயற்சி பண்ணி என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ண முயற்சி பண்ணுறேன். அதனால் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, அதை பார்த்து பண்ணி விடுங்கண்ணே. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
அதிரடியான சண்டை Question இருக்கா?
Thanks.
கேக்குது.
இல்ல, அதிரடியான ஒரு இது மட்டும் சொல்றேன்.
ஹலோ.
அதிரடியான சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்க.
ஆமாண்ணே,
ஒரு ஹீரோவுக்கான முழு தகுதி இருக்கு, பாடி எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா வருவீங்க, வாழ்த்துக்கள்.
thanks, நன்றி நன்றி.
இது நீங்க உங்களுடைய ஓன் இதுலயே வரலாம், எதுக்கு ரஜினி முகம் முடியும்?
ரசிகன்ங்க.
இல்லைண்ணா, ரஜினி ரசிகர். ஆமாம், டைரக்டர் ஏ வெங்கடேஷ் ஒரு ஐடியா, அவர் என்ன சொன்னாரோ நான் பண்ணியிருக்கேண்ணே. அவர் பெரிய டைரக்டரு. என்னை வச்சு இப்போ நம்ம கொஞ்சம் அடையாளம் இல்லாமல் இருக்கும்போது பெரிய டைரக்டர் யாரும் முன்னுக்கு வர மாட்டாங்க. அவர் வந்து சரி இவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னை வச்சு ஒரு சரி நீ நடி, நான் டைரக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டதே ஒரு பெரிய காட்ஸ் பிளெஸ்ஸிங். ஸோ அதில் அவர் இங்கே உட்காருன்னு சொன்னால் உட்காந்துருக்கேன், எழுந்து நிற்க சொன்னால் நின்று இருக்கேன். அவர் என்ன சொன்னாரோ நான் அப்படியே பண்ணியிருக்கேன். ஏன் ஏது எந்த கேள்வியும் நான் கேட்கல.
ரொம்ப நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
தில்ராஜா டைட்டில்னா என்ன சார்?
தேங்க்ஸ்ண்ணே, thanks.
தில்ராஜானா என்ன? ஏன்னா நம்ம ராஜா ராஜா படம் வந்து நம்ம ரஜினி சார், சரிங்களா?
ஆமாம் ஆமா.
அவரை வந்து பேஸ் பண்ணி தான் நீங்க படமே டோட்டலா பண்ணிருக்கீங்க. தில்ராஜானா என்ன?
ஆனா தில்ராஜ்
ஆக்சுவலி படம் பேரு வேற, நான் சொல்றேன். படம் பேரு வந்து ஆக்சுவலி ரஜினி. நான் வந்து ஒத்துக்கிட்டு நடிச்ச படம் பேரு ரஜினி. ரஜினி அங்கிள் வந்து டைட்டில் ஒத்துக்கல.
அதனால மட்டுமே தில்ராஜா வச்சுட்டீங்க.
ஸோ சேஞ்ச் ஆச்சு.
ஏன் அவரோட ஸ்டோரி
அதனாலதான் இவரோட கேரக்டர் பேர் வந்து ரஜினி. படத்துல படம் பேர் வந்து ரஜினி.
சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலி நான்
இல்ல மேடம், என்னன்னா அவருக்கு எல்லாத்துக்குமே அவர் சஜஷன் கொடுப்பாரு, எல்லாத்துக்கும் ஓகே தான் சொல்லுவாரு. ஏன் இந்த படத்துக்கு மட்டும் வேணாம்ட்டாரு? ரஜினி டைட்டில் நிறைய படம் வந்திருக்குல்ல, ரஜினி டைட்டில் நிறைய படம் வந்திருக்கு, எக்ஸ்ட்ராலாம் வந்திருக்குல்ல.
அப்படி இல்ல, இல்ல ரஜினின்னு வரல. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல்லாம் விட்டுருங்க, என்கிட்டலாம் சண்டை போட முடியாதுன்ற அதை விட்டுருங்க. பட் அது விட்டுருங்க, அது விஷயம் இல்ல. சோ அப்படி ஆரம்பிச்சு வந்ததுதான் தில் ராஜா.
ஏன்னா ரஜினியை வந்து நீங்க கொண்டாடி இருக்கீங்க,
மேடம், ரஜினி பேர் வேணாம்னு ரஜினி சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா,
இல்ல ரஜினியை வந்து கொண்டாடி இருக்கீங்க. அவருக்கு இந்த கதையை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்கல்ல.
இல்ல சொல்ல இல்ல, அவருக்கு தெரியாது.
ஓ, அதனால வேணான்ட்டாரோ?
மேடம் கேமரா பார்த்து.
உண்மையா அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது. அண்ட் ஜஸ்ட் ஒரு எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க பேரு வச்சு ஒரு படம் எடுக்கும் போது வந்து யோசனை வரும் இல்லையா, என்ன எடுப்பாங்க, என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தெரியாது. அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ், அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல், பெரிய லெவல் டைரக்டர் அவர். ஆனா அவர் அது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார். அவர் அந்த மாதிரி வந்து போக மாட்டார். அதனால அவர் கேட்கல, அவ்வளவு
கேமரா பேச
மேடம், ரஜினி பேரு ரஜினி வேணாம்னு ரஜினின்னு சொல்லலாம். தில்ராஜு ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆச்சு, விஜய் வச்சு அவ்வளவு பெரிய படம்லாம் பண்ண அவர் டைலாக வேற படத்துல வச்சிருக்கீங்க. சாங் வேணுமா சாங் இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட். அவர் எதுவும் வருத்தப்படுவார்னு யோசிக்கலையா?
யோசிச்சாங்க. அவர்கிட்ட பேசணும்.
அவர் பப்ளிசிட்டியா.
அப்போ அவரு அண்ணன் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைனாரு. அவர் மீட் பண்ணலான்னு போகும்போது அவர் நம்ம power star Pawan Kalyan sir வந்து எலெக்ஷன் ஜெயிச்சதுனால அதில் பிஸியாக இருந்தார். ஸோ போக முடியல.
பிரச்சனை வரலங்க.
அது
இந்த வீக்ல
அதே மாதிரி இப்ப இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, ஏன் கேட்கற அந்த கேள்வி என்ன, இப்ப படத்துல உள்ள பாக்குறப்ப எனக்கு முன்ன பின்ன இருந்தவங்களாம் நீங்க ஜெயம் ரவி லுக்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ஜெயம் ரவி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்குங்கிற பிளான.
சும்மா வாய மூடுங்க.
இல்ல
ஏங்க இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அண்ணா?
இல்ல ஒரு லுக், அந்த லுக் இருக்காருன்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல,
அது ஓகே, அதுக்கும் ஜெயம் ரவி பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நம்ம படத்துக்கு பப்ளிசிட்டியா பண்ணிப்போம்னு தான் கேட்கிறேன் நானு.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த படம் நாங்க எடுத்து 2 இயர்ஸ் ஆகுது. ஆக்சுவலி 2 இயர்ஸ் ஆச்சு.
இது
படத்தோட ப்ரொடியூசர் பழனிவேல் ஏன் வரல? எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கு எதுவுமே வரல. படத்தோட ஒரிஜினல் ப்ரொடியூசர் பழனிவேல் தானே.
அவரு ஆமா ஆமாண்ணே, அவர் வந்து ஆமா ஆமா
கதையை வந்து அவரோட கதையை தான் போட்டிருக்கீங்க. அவர் எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கு எதுக்குமே வரல. என்ன
சரிங்க, நான் இந்த படத்துல என்னங்க நடிச்சிருக்கிறேன்? ஒண்ணுமே நடிக்கல. நான் நிக்கிறேன்.
மேடம் அவர்கிட்ட கேட்குறேன்.
இல்ல நான் நிக்கிறேன், ஹீரோயின் இல்ல.
நான் அதெல்லாம் கேட்க முடியும் மேடம், அதெல்லாம் நாங்க கேட்க முடியும், கவலைப்படாதீங்க.
அதுதான் சொல்றேன். ஸோ சம்டைம்ஸ் சினிமாங்கிறது வந்து இல்ல, அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் மாறிடுச்சு, கை மாறிடுச்சு, அவ்வளவு.
இந்த ஃபைட்டு காட்சியெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சீங்களா, அதை பத்தி சொல்லுங்க. நல்லா நல்லா இருக்கு.
நமக்கு இது கிடைக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு. இதில் நம்மளால என்ன பண்ண முடியுமோ, எதை காமிக்க முடியுமோ அல்டிமேட்டாக இதெல்லாம் பண்ணிட்டேன் நான், வேற ஒன்றும் கிடையாது.
நீங்க ஒரு ஹீரோ மெட்டீரியல் சரிங்களா?
சரி,
உங்ககிட்ட வந்து ஒரு ஏஜ்டான ஒரு கதை சொல்றாங்க, அப்பா கேரக்டர், அம்மா இருக்காங்க, குழந்தை பெரிய குழந்தை அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன சொன்னீங்க? ஏன்னா நீங்க ஹீரோ மெட்டீரியல் பார்த்தோன்னே ஸ்க்ரீன்ல அப்படிதான் இருக்கீங்க. அப்புறம் அப்படி எடுத்தும் ஏன் வந்து இது மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்டா போறீங்க? ஒரு லவ்
ஆனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது இல்லாமல் ஏ வெங்கடேஷ் சார் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறது அதை விட ரொம்ப பெரிய விஷயம். நம்ம அந்த நேரத்தில் இதெல்லாம் ஒன்று நமக்கு வாய்ப்பு கிடைச்சி நம்ம ஜெயிச்சு வந்தாலே போதுண்ணே, அது அவ்வளோதான், வேற ஒன்றும்.
ஃபியூச்சர்ல இதே மாதிரி இல்லாட்டி ஃபுல்லா ஹீரோ ஸ்டண்ட் எல்லாம்.
இது கொஞ்சம் நம்மளை தூக்கி விட்டுருச்சுன்னா நல்ல நல்ல படம் பண்ணோண்ணே. அது இப்படி தான் பண்ணோம் அப்படி தான் பண்ணோன்னு இல்லைண்ணே.
சார். அதே மாதிரி வனிதா மட்டும் நாங்க வேற மாதிரி எதிர்பார்த்து வந்தோம்.
ஆமாம்,
அவங்க இங்க ஹீரோயின் வரலன்னு வருத்தப்பட்டாங்க. நாங்க அவங்களே இன்னமும் ஹீரோயினா நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க எப்படி துணிச்சலா அம்மா ஆக்குனீங்க? அதாவது அம்மா character
A Venkatesh sir,
நான் இது பண்ணலைங்க.
அதான் கேட்கறேன். அதான் director வரல, உங்கள்கிட்ட தான் கேட்கறேன்
A Venkatesh sir. See actually நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து இங்க சொல்லி ஆகணும். ஏ வெங்கடேஷ் சார் வந்து இன்னைக்கு இங்க வர வேண்டியது, பட் ஒரு முக்கியமான ஃபேமிலி ஃபங்க்ஷன், ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து வர முடியாத காரணம்னால இன்னைக்கு இங்க இல்லை. பட் அவரோட சார்பில் தான் நான் இங்க வந்தேன். ஆக்சுவலி இந்த படத்துக்கும் எனக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியாது. நானும் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு 2 நாள் ஒர்க் பண்ணேன், அவ்வளோதான். பட் சார் மேல எனக்கு அவ்வளோ மரியாதை இருக்கு. லிட்ரலி we both, நானும் ஏ வெங்கடேஷ் சாரும் வந்து we are like cinema மேல ஒரு பேஷன் இருக்கு. சினிமா பத்தி பேசிட்டே இருப்போம். இந்த படம் நீங்க பாருங்கன்னு வேற, நான் இந்த படம், நாங்க ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்றோம். Even Sathya, we all talk about films. We are very passionate about films. That is why I'm here today to represent him, because ஏன்னா அவரால் வர முடியாத ஒரே ஒரு காரணத்தினால தான் நான் வேற விஜய் டிவி பிக் பாஸோட கர்டன் ரேசர் இவெண்ட்ல இருந்தேன் நான். அக்டோபர் 6 வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது. Vijay Sethupathi is doing season 8. அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வரோம். ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்தேன். பட் ஏ வெங்கடேஷ் சாருக்காக தான் வந்தேன். ப்ளஸ் this கை. ஏன் இந்த கைனா, எனக்கு I don't know him actually. நான் ஒரு 2 நாள் தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் ஒரு ப்ரொடியூசரோட வலி என்னங்கிறது எனக்கு சத்தியமா தெரியும். ஒரு ஆர்டிஸ்டா இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் பத்தி, சுச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டான்சஸ் தான். படம் ரிலீஸ் ஆகணும், அவ்வளோதான். யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது.
மேடம்.
படம் ரிலீஸ் ஆகணும். நல்ல படங்க. எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமா சொல்றேன், நான் ஒரு ஆர்டிஸ்டா தான் பேசுறேங்க. எனக்கு ஏ வெங்கடேஷ் சாரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டைரக்டரா.
இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு டைரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. பட் ஆஸ் அ ஹீரோ வந்து நின்று ஒரு படத்தை ரிலீஸ் பண்றதுங்கிறது வந்து பெரிய விஷயம். பணமும் செலவு பண்ணி அந்த எஃபர்ட் போடுறதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். And I think he's acted very well actually. நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல், நல்ல சப்ஜெக்ட்ஸ் தேர்ந்தெடுத்து பண்ணா கண்டிப்பா ஜெயிப்பாரு. கண்டிப்பா.
மேடம், முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
விஜய் சத்யா சார், விஜய் சத்யா சார், அதே மாதிரி இந்த படத்துல அம்ரீஷ்க்கு அவ்வளவு பெரிய ரோல் கொடுத்துருக்கீங்க.
எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்றீங்க. நீங்க நடிச்ச படம் வந்து
அதுவும் நித்யானந்த கேரக்டர், அவரையும் வரல, டைரக்டர் வரல, ஓகே. அந்த பாட்டு அதுதான் படத்துல பெரிய ஹைலைட்.
இல்லைண்ணா, அவரு
அவனுக்கு போனை போட தயவு செஞ்சு அவனை
ஏன் வரல?
அவரு
கான்ட்ராக்ட் வெங்கடேஷ்க்கு வந்து அவங்க காரணம் சொல்லிட்டாங்க.
பிரஸ் மீட்டுக்குலாம் வந்தார்.
அம்ரீஷ் வந்தாரு, ஆனா ஒரு அருமையான பாட்டை கொடுத்துருக்கிறாரு.
ப்ரெஸ் மீட் எல்லாம் வந்தாருண்ணே. ஆனா இது கொஞ்சம்
திருப்பியும் நீங்களே அதனாலதான் கிளைமாக்ஸ் முடிஞ்ச பிறகு அந்த பாட்டை ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்க. ஏன் வரல?
வந்துருவாருண்ணா.
எங்களோட வாழ்த்துக்களை சொல்லுங்க அவருக்கு.
அவரெல்லாம் பிஸி. கண்டிப்பா.
நல்லா இருக்கு
சொல்லவே முடியாது இல்லைங்க. சினிமாங்கிறது அன்பிரடிக்டபிள், we never know. பெரிய படம் எல்லாம் ஜெயிச்சிடுச்சா சொல்லுங்க.
சொல்லு, அடுத்த வாரம் 10 படம் வரும்.
ஸோ சினிமாங்கிறது வந்து திரைக்கதை தான்.
அப்ப ரிலீஸ் பண்ண முடியாது.
திரைக்கதைங்கிறது வந்து இதுல ஸ்ட்ராங்கா இருக்கு.
வாரம் வாரம் 10 படம் வருது.
ஸோ let's see, பார்க்கலாம், மோதுவோம்.
மேடம், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள் மேடம். எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்றீங்க. படம் நடிக்கிறீங்களோ இல்லை எல்லாத்துக்கும் வர்றீங்க. தண்டுப்பாளையம் படத்துல கூட 2-3 சீன் தான் வந்தீங்க. அதே மாதிரி இந்த படத்தும் 2-3 சீன் தான் வர்றீங்க. ஏன் உங்களோட நடிப்பு குறைஞ்சிடுச்சா, இல்லை எனக்கு இது போதும் நான் இப்படியே இருந்துக்கலான்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சா?
எதுல?
சான்ஸ் ஸ்க்ரீன்
ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
இதுலயா?
இதுலயும் சரி, தண்டுப்பாளையத்தையும் கொஞ்சம் தான் இருந்துச்சு.
இது ஆமா ஆமா, அதுவே போதுங்கிறாங்க. அப்புறம் என்னங்க, ஏங்க பெரிய பேமெண்ட் கொடுத்து 2 நாள் கூப்பிடுறாங்க. நான் நல்லா இருக்கே.
சார். ஹீரோ சார், அது மாதிரி உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு மேடம் இங்கே வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
நீங்க தேட்டர் விசிட் போறப்போ மேடத்தெல்லாம் கூப்பிட்டு போவீங்களா? இல்ல
கண்டிப்பா.
ஐயோ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வனிதா மேடத்தை? ஏன்னா இவ்வளோ அளவுக்கு சப்போர்ட் பண்ணி டேரக்டர் வரல, மியூசிக் டேரக்டர் ஏதோ காரணம் இருக்குது, ஓகே.
ஆமா
ஆனா அதாவது அவங்களுக்கு முடியலங்கிற ஒரு காரணம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆனா இவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்க, அவங்க ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட், கண்டிப்பா கூப்பிட்டு போறீங்க. தேட்டர் ரவுண்ட்ஸ்லாம் போற ஐடியா இருக்கா?
ஆமா ஆமா ஆமாண்ணா. அப்படிண்ணா.
சரி, ஃபைனலா திருப்பதி லட்டு இஷ்யூல உங்க கருத்து என்ன?
ஆமா
உங்க ரெண்டு பேரோட கருத்தை சொல்லுங்க.
கோமாதா என் குலமாதா.
மேடம் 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 இருங்க மேடம்.
உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
See, let's not go into the details of how it happened, why it happened. Perumal இருக்காரு, அவரு பார்த்துட்டு இருக்காரு எல்லாத்தையும். கரெக்டா? அவரே ஒத்துக்கிட்டாரு. நம்ம என்ன, அவருக்கு தெரியாதா?
ஏன்னா
நான் கேக்குறேன், அவர் வந்து கனவுல வந்து செருப்பு சைஸ் சொல்றவரு, இத சொல்ல ஏன்? ஏன்?
ஏதோ ஏன் கேக்குறேன்னா சாய்பாபா இருக்கார் படத்துல,
மேம், நீங்க வந்து விஜய் டிவில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஷோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜா
ஆமா.
அதனாலதான் இந்த
இருந்திருக்கீங்க.
சரி,
இப்ப விஜய் டிவில ரீசெண்டா மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு, பிரியங்கா அந்த மாதிரி.
ஆல்ரெடி பேசியாச்சு அதை பத்தி.
மேடம், லாஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி தான் சொல்றேன், செருப்பால் அடிக்க போறேன்னு சொன்னீங்க. அதை வந்து அடிப்பேன் அடிப்பேன்னு சொன்னீங்க.
அடிக்க போறேன்னு சொல்ல.
அதை வந்து யார் மென்ஷன்? ஏன்னா நீங்க சொன்னதுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க, ஆனா கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பைல்வான் ரங்கநாதன், தமிழா தமிழா பாண்டியன் அப்படிதான் போட்டு வராங்க.
ஐயா கொஞ்சம்
சரி, எல்லாரையும் லிஸ்ட் போடுங்க, எல்லாத்தையும் அடிப்போம்.
Okay.
Okay, thank you.
இருக்கு, அதனால தான் அது கொஞ்சம் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, அதுக்காக.
It's okay, it's okay. அதெல்லாம் போடலாம். நான் பேசினா தப்பு கிடையாது. இல்ல இல்ல, அது நான் பேசினா தப்பே ஆகாது. அது உண்மையா அப்படிதான் பேர் வச்சது, அதை மாத்தியாச்சு இல்ல.
இல்லை, அது அந்த இஷ்யூ தான் இப்போ போயிட்டு இருக்கு. அதை திருப்பி சொல்ல வேணாம்னு
இல்ல, மணவை புவன் ரஜினி முருகன் ஒரு டைட்டில் வந்தது.
இல்ல, நான் ஏன் சொல்லக்கூடாது?
இல்லை, போட வேணாம்னு சொன்னேன்.
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் சொல்லலாம். இந்த பாருங்க, பேருங்கிறது ப்ராப்பர் நவுன், கரெக்டா?
மேடம், இப்போ டைட்டில் மாத்திருக்கல, அதுக்கு சொன்னேன் நான்.
இல்ல, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எனக்கு வந்து நான் படிச்சிருக்கேங்க, பேருங்கிறது ப்ராப்பர் நவுன், கரெக்டா? ஸ்பெல்லிங் கூட தப்பா நம்ம எழுதலாம், ஆனா அந்த பேருங்கிறதுக்கான இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. வனிதான்னு ஒரு படம் எடுத்தா என்னால நிறுத்த முடியாது. வனிதான்றது உலகத்திலே ஒரே வனிதாவா? தப்பு.
ஐயா ஃபோன் கொஞ்சம்.
அது ரஜினி அங்கிளா இருந்தாலும் அது வந்து ரஜினிங்கிறது யாருன்றது கதையில உள்ள போலாமே தவிர டைட்டிலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ரஜினிங்கிற ஒரு படம் தான் நான் நடிக்க வந்தேன், அது தில் ராஜாவா மாறிடுச்சு. பட் நல்லா இருக்கு படம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.